எள்ளுவாய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா. கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் உம்மோகத்தை சொல்லுதையா. ஆடும்
மரண அறிவித்தல். திருகோணமலை திரியாயை பிறப்பிடமாகவும் நான்காம் வட்டாரம் முள்ளியவளையை வசிப்பிடமாகவும் கொண்ட வன்னியசிங்கம் என்று அழைக்கப்படும் அமரசிங்கம் சண்முகலிங்கம் இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இறைபதம் அடைந்துள்ளார். அன்னார் காலஞ்சென்றவர்களான அமரசிங்கம் சிதம்பரம் தம்பதியினரின் ஏக புதல்வரும், காலஞ்சென்ற பொன்னுத்துரை மற்றும் வசந்தாள் தம்பதிகளின் அன்பு மருமகனும், பரமேஸ்வரியின் அன்பு கணவரும், மோகனதாஸ் கவிமோகன் மோட்டார்ஸ் உரிமையாளர் மோகன், பாரதிதாஸ் லண்டன், கலைவாணி பிரான்ஸ், மாவீரன் இசைக்கலைஞன் ரமேஷ் ஆகியோரின் அன்பு தந்தையும், அசோகினி அபிராமி லண்டன், குகரூபன் பிரான்ஸ் ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலஞ்சென்ற மகேஸ்வரியின் அன்பு சகோதரரும், காலஞ்சென்ற குமாரசாமி மற்றும் பரமசேகரம், பாலேஸ்வரி, திலகேஸ்வரி, பகீரதி கனடா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், தவராசா முன்னாள் கரைத்துறைப்பற்று பிரதேச சபை தவிசாளர் சிவசிதம்பரம், ராஜகுமாரன் கனடா ஆகியோரின் அன்பு சகலனும், கபித்தனா, கவிநயன், தரணீஸ், பூமிகா, அயூசன் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளை ஞாயிற்றுக்கிழமை அன்னாரது இல்லத்தில் நடைபெற்று காலை பத்து மணியளவில் அன்னாரது உடலம் தகன கிரியைகளுக்காக நாவல்காடு இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.
எள்ளுவாய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சேருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா.